பதவி மாற்றத்தால் ஒரு மாதமாக தூக்கமின்றி மன உளைச்சல் ஏற்பட்டதாக தர்மபுரி கூட்டத்தில் அன்புமணி பேசிய நிலையில் தனது தவறுகளை மறைத்து அன்புமணி அனுதாபம் தேடுவதாக ராமதாஸ் விமர்சித்துள்ளார். அன்புமணியை அமைச்சராக்கியது தவறு என்பதை ராமதாஸ் தாமதமாக உணர்ந்திருப்பதாக தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் கூறியுள்ளார்.
நம்ம தான் நினைச்சுக்கிட்டு இருக்கோம் நம்ம அண்ணியாருக்கு பேச தெரியாது பாவம்னு. சிறப்பான செருப்படி பதில் கொடுத்துருக்காங்க. அதாவது ராமதாஸ் வந்து சொல்றாரு, அன்புமணியை வந்து 35 வயசுல அமைச்சரானது வந்து என் தப்பு தாங்க, அன்புமணி மேல எந்த தவறும் இல்லை அப்படின்றாரு. அன்புமணி ஒரு பதில சொல்றாரு, நான் என்னங்க தப்பு பண்ணேன், என்னை வந்து கட்சியிலேருந்து பதவியிலேருந்து நீக்கிட்டாங்க. நீ உண்மையிலே ஒரு யோக்கியனா இருந்தா, நீ உண்மையிலேயே வன்னியனா இருந்தா, ஒரு கட்சி நிறுவன தலைவர் ராமதாஸ் அவர்கள் வந்து உன்னை நீக்கம் பண்ணிக்கான என்ன செய்யணும்? கட்சியை விட்டு ஒதுங்கி இருக்கணும். நீ உண்மையிலே சோத்துல உப்பு போட்டு சாப்பிட இருந்தா ஒதுங்கி இருக்கணும். இந்த கட்சியை வழி நடத்துங்க, எனக்கு எப்ப தேவைப்படுதோ அப்ப கூப்பிடுங்க நான் வர்றேன்ட்டு. நீ தனியா ஒரு கூட்டத்தை போட்டு ராமதாஸ் பணி நீக்கம் பண்ணா நீ ஒரு ஆர்டர் காப்பியை நீ கொடுக்குற, அப்ப ராமதாஸுக்கு என்ன மரியாதை கொடுக்குற? கேட்டா நான் ராமதாசன் வழி நடக்கிறேன் அப்படின்ற. இந்த பதிவு எதுக்குன்னா, இன்னைக்கு ஒரு பெரிய விவாதமே நடந்துக்கிருக்கு. இந்த சண்டையில போய் எப்படி பிரேமலதா விஜயகாந்த் வந்து கருத்து சொல்லலாம் அப்படின்ட்டு. என்ன கருத்து சொல்லிருக்காங்க அப்படின்னா, அதான் ஹைலைட்டே. ராமதாஸ் வந்து சொல்றாரு, 35 வயசுல அவர் வந்து ஒரு கேபினெட் அமைச்சராக்குனதாங்க என் தப்பு அப்படின்னு. அதை காலதாமதமா இப்பதான் உனக்கு புரியுதா அப்படின்னு சொன்னாங்கல்ல, இது வந்து ரோசம் வந்துருச்சு. அந்த கூட்டம் கட்சிக்காரனுக்கு வந்து ஒரு கூட்டம் வந்துச்சு. வன்னிய சமூக மக்களை இடஒதுக்கீடு இடஒதுக்கீடுன்னு 45 வருஷமா ஏமாத்திக்கு இருக்கிறது அவங்களுக்கு பெருசா தெரியல. அரசியல் என்னைக்கு தேர்தல் வருதோ அப்பத்தான் இந்த ஊமை சனங்களுக்கு ஒரு இடஒதுக்கீடு அப்படின்னு கேட்கிற அன்புமணி ராமதாசனுடைய பதில் தெரியல. காடுவெட்டி குரு முடியாம படுத்து கிடந்தவருக்கு மாற்று சிகிச்சை பண்ணணும், மருத்துவத்துல முன்னேற்றம் செய்யணும் போது அது தெரியல. வேல்முருகனை கட்சியை விட்டு நீக்கும் போது தெரியல. காடுவெட்டி குருவின் மகனுக்கு கொடுக்கக்கூடிய குடைச்சல் எவ்வளவு குடைச்சல். ஒரு மகனாக இருந்தா நீ எப்படி உன் கட்சிக்கு அடிச்சுக்கிறியோ, இந்த வன்னிய சமூகத்துக்கு அரணாக நின்று பாதுகாவலனாக நின்று தன் இனத்துக்காக தன் உயிரையே கொடுத்த காடுவெட்டி குருவின் மகனை நீ அரவணைச்சு கட்சியில ஏத்தி அவருக்கு ஒரு பொறுப்பை கொடுத்துருக்கணும். நீ என்ன செஞ்ச? உங்க குடும்பத்துல இருந்து யாரும் வரக்கூடாது, அரசியல் பேசக்கூடாது, பொண்ணுக்கு நான் சொல்றதுல கல்யாணம் பண்ணிட்டு மூச்சையே விடக்கூடாதுன்னு. இப்போ ஒருத்தன் அங்கிருந்து வெகுண்டு எழுந்துட்டான் ஒருத்தன். நீங்க வன்னிய சமூகத்தை எவ்வளவு அடக்கி வைக்கணும்னு நினைச்சாலும் அடங்கு கூட்டம் கிடையாது, தடுத்து தகர்த்து எறிகிற கூட்டம் அது. எவ்வளவு நாளைக்கு நீங்க ஏமாத்துவீங்க? இதுல வந்து நம்ம பிரேமலதா விஜயகாந்த் அவர்களும் ஒரு கருத்து சொல்லிட்டாங்களாம், காலதாமதமா சொல்லியிருக்கீங்க அப்படின்ட்டு. அது வந்து உங்க ரோட்ல சண்டை போட்டு திரியுறாங்க, ரோட்ல சண்டை போட்டுக்கிட்டு திரியுறாங்க, வன்னிய சமூகத்தையும் கேவலப்படுத்திக்கிட்டு கட்சியும் கேவலப்படுத்தி, அது பெரிய விஷயமா இல்லையா? நீங்க எப்படிங்க கருத்து சொல்லலாம் அப்படின்றாங்க. உங்களுக்கெல்லாம் உண்மையிலே ரோசம், மானம், சூடு, சொர்ண, வெக்கம் இருந்தா பாட்டாளி மக்கள் கட்சியில இருக்கிற ராமதாஸுக்கு மரியாதை கொடுங்க, சரியா? கட்சி நிறுவன தலைவர் ராமதாஸ் என்ன அறிக்கை கொடுக்குறாரோ அதை மதிச்சு நடந்தீங்கன்னாவே போதும். நீங்க பாமகவுக்கு மரியாதை செய்றீங்க. எங்களுக்கு வந்து மரியாதை கற்றுக் கொடுக்காங்க. எங்க புரட்சி தலைவி பிரேமலதா விஜயகாந்துக்கு எங்க எதை பேசணும், எந்த இடத்துல எதை சொன்னா சரியா இருக்கணும்னு தெரிஞ்சு அரசியல் செய்யக்கூடிய ஒரே இயக்கம் தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தினுடைய இயக்கம். கடந்த கால வரலாற்றுல நீங்க பேசின பேச்செல்லாம் 2021 எங்களை அரசியல் ஓரங்கட்ட நினைத்த நீங்கள் எல்லாம் எங்களுக்கு பாடம் கற்றுக் கொடுக்கிற அளவுக்கு நாங்கள் ஒன்றும் அந்த அளவுக்கு இல்லை. நாங்கள் மாநிலத்தில் மூன்றாவது பெரிய கட்சி, அங்கீகாரம் பெற்ற கட்சி. நீங்கள் இன்னும் கட்சி அங்கீகாரமே பெறாத ஒரு கட்சி, சரியா? கட்சியில் அரசியல் களத்தில் எந்த இடத்தில் எப்படி பேச வேண்டும், எங்கு எப்படி பயணிக்க வேண்டும், யாரிடம் எதை செய்ய வேண்டும் என்பது சாணக்கியத்தனமாக செய்து கொண்டிருப்பவர் பிரேமலதா விஜயகாந்த். வந்துட்டான் பதிவு போட்டு சன் டிவியில் பார்த்தா ஒரு நியூஸு, விஜய் டிவி எல்லாத்துலேயும் போடுறான். பிரேமலதா விஜயகாந்த் கருத்து தெரிவித்தது சூடாக இருக்குது. சூடாக தான்டா இருக்கும். உங்களுக்கெல்லாம் கம்பியை சூட வச்சு போட்டாலே சூடு வர மாட்டேங்குது.